ஒரு ஊரில் ஒரு தொழிலதிபர் 10வது வரைக்கும் படிச்சிருக்கிற மாணவனை ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கிற கட்டத்தில் 8 மணி நேரம் நின்னா 1000 ரூபா தரேன்னு சொல்கிறாரு. அந்த மாணவனும் எந்த வேலைக்கும் போகாமல் அந்த கட்டத்தில் நின்னா 1000 ரூபாய் அப்படிங்கிற ஆர்வத்தில் கட்டத்தில் நிற்கிறான். சாயந்தரம் ஆனதும் தொழிலதிபரே நேராக வந்து மாணவன்கிட்ட சொன்னபடியே 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த மாணவன்கிட்ட தொழிலதிபர் இந்த மாதிரி தினமும் கட்டத்தில் நின்னா 2000 ரூபா தரேன்னு சொன்ன உடனே அந்த மாணவன் தினமும் 8 மணி நேரம் நின்று 2000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு போகிறான். ஒரு நாள் நண்பனோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறாங்க. இந்த மாணவன் ஒரு நாள் லீவ் போட்டாலும் 2000 ரூபாய் பணம் போயிட்டு கல்யாணத்துக்கு போகாம விட்டுறான். இன்னொரு நாள் இந்த மாணவனோட கண்ணு முன்னால ஒரு பொண்ணோட பர்ஸை திருடிட்டு போறாங்க. ஹெல்ப் ஹெல்ப்னு அந்த பொண்ணு கத்துறாங்க. இந்த மாணவனும் பணம் தான் முக்கியம்னு கட்டத்தை விட்டு ஒரு இன்ச்சு நகராம கட்டத்துக்குள்ளே நிற்கிறான். இப்படியே சில நாள் போகுது. கட்டமும் பெரிய கட்டமாக மாறிடுது. சம்பளமும் ஒரு நாளைக்கு 2000லேருந்து 5000 மாறிடுது. சில வருடங்கள் கழிச்சு பார்த்தா இந்த மாணவனுக்கு கட்டத்துக்குள்ளேயே நின்று தலைமுடியெல்லாம் நரைச்சு ரிட்டையர்மெண்ட் வயசாயிடுது. இந்த மாணவனுக்கு பணம் கொடுத்த தொழில் அதிபர் இளமையாவே இருக்காரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நாம பார்க்குற மாத சம்பள வேலை தான் கட்டம், பதவி உயர்தான் பெரிய கட்டம். நண்பன் கல்யாணத்துக்கு போகாம அடுத்தவங்களுக்கு உதவாம சுயநலமா இருந்து பணத்துக்காக நம்ம காலத்தை இழக்கிறோம். ஆனால் முதலாளி அவரோட காலத்தை இழக்காம நம்மளை வச்சு பணம் சம்பாதிச்சு இளமையாவே இருக்காரு. கட்டத்தில் நின்னவர் வயசாயிட்டாரு.